வெள்ளரிக்காய் பிஞ்சு வெள்ளரிக்காய், கடையில இருந்த காயெல்லாம் உண்மை போச்சு சந்திரிக்காய். உன்னைய தேடி வீட்டு பக்கம் போயிருந்தோம், நீ இங்க இருந்து வர. வீட்டுல குழம்பு வைக்கிறதுக்கு காயை பார்த்தேன், ஒண்ணு கூட இல்லை. அதான் கடையில போய் வாங்கலான்னு கிளம்பி வந்தேன். கையில காய ஒன்றும் கடையில என்னமையா கடையில போய் காய வாங்க போற? கடையில இருந்தா வாரேன், அங்க வாங்கும்படியா நல்ல காய் எதுவும் இல்லை. அதுதான் என்ன குழம்புன்னு வைக்க தெரியாம யோசிச்சுக்கிட்டே பாட்டு படிச்சுக்கிட்டே வாரேன். ஓ, அதான் வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கான்னு பாட்டு படிச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தியோ? வேற என்னடி செய்ய, பாட்டு தான் படிக்க வேண்டியதா இருக்கு. கடையில இருந்த வெள்ளரிக்காயெல்லாம் ஆவும போய் கிடக்குது. ஆமா அது இருக்கட்டும், வீட்டுல போய் என்ன தேடினதா சொன்னீல, எதுக்கு தேடினிய? ஏக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல நிறைய முருங்கைக்காய் கிடக்குது, போய் பறிப்போமா? நம்ம எதுக்கு முருங்கைக்காயை பறிக்கணும்? வீட்டு ஆட்கள்கிட்ட கேட்ட அன்னைக்கு முருங்கைக்காயை பறிச்சு தந்துட்டு போறாவ. அவ ரொம்ப திமிர் பிடிச்சவக்கா, அவகிட்டலாம் கேட்டுலாம் வாங்க முடியாது. கேட்டுலாம் வாங்க முடியாதுன்னா அப்போ முருங்கைக்காயை திருடையா செய்யணும்? திருட்டு முருங்கைக்காயில குழம்பு வைக்கணுமா? அதுக்கு நான் வெறும் குழம்பே வச்சுட்டு போயிருவேன்ப்பா. ஓவரா சீன் போடாதம்மா. அன்னைக்கு திருட்டு மாங்காய் திங்கமத்துல எப்படி இருந்துச்சு? அது திங்க நல்லா தான் இருந்துச்சு, அது மாங்காய். ஆனா இது முருங்கைக்காலா? முருங்கைக்காய்னா என்ன உனக்கு அவ்வளோ இலக்காரமாவா போச்சு? முருங்கைக்காயை வச்சு குழம்பு வைக்கலாம், கூட்டு வைக்கலாம். ஆனா மாங்காயை வச்சு என்ன பண்ண முடியும்? வெறும் ஊறுகாய் மட்டும்தான் போட முடியும். அதுக்காக ஒன்றும் நான் சொல்லலடி, முருங்கை மரத்துல தான் பேய் இருக்கணும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். முருங்கை மரத்துல தான் பேய் இருக்கணும் உனக்கு யார் சொன்னது? புளிய மரத்துல பேய் இருக்கணும் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன புதுசா முருங்கை மரம்? புதுசா ஒன்றும் இல்லைம்மா, பழைய காலத்துல இருந்தே முருங்கை மரத்துல பேய் இருந்திருக்கு. என்னக்கா நீ ஆதி காலத்து கிளவி மாதிரி பேசுற? சும்மா வாக்கா, நாங்க முருங்கைக்காயை பறிச்சு தரோம், நீ குழம்பு வச்சா காணும். அப்ப சரி வாரேன். உமாவை கூடாம நம்ம போன அன்னைக்கு அவ கோச்சிடுவாக்கா, நான் போய் அவளை கூப்பிட்டு வரேன். உமாவை நான் கூட்டிட்டு வரேன், நீங்க ரெண்டு பேரும் முருங்கைக்காயை பறிக்க போங்க. சரி, சுருக்கா கூட்டிட்டு ரெண்டு பேரும் அங்க வந்து சேருங்க. ஏக்கா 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 வாங்கக்கா, நாம பறிப்போமா வளர்த்தி முருங்கைக்கா. பறிக்க வந்தது திருட்டு முருங்கைக்கா, இதுல பாட்டு ஒன்னந்தான் கேடு. வந்தம்மா அணக்கம் கட்டாம முருங்கைக்காயை பறிச்சம்மா குழம்பு வச்சு தின்னம்மான்னு இருக்கணும். அதை விட்டு போட்டு பாட்டு படிச்சுக்கிட்டு கதை விட்டுட்டு இருந்தோம்னா எவளாவது கேட்டு சொல்லி கொடுத்து விடுவா. உடனே குப்பம்மா கிழவி நம்ம நாலு பேர் வீட்டு முன்னே நின்று ஆடு ஆடுன்னு ஆடி விடுவா. இங்க என்ன விளக்கு மாதிரி செருப்புலாம் கட்டி தொங்க போட்டிருக்கு? பிஞ்சு போன செருப்பை தூரப்படாம மரத்துல போய் கட்டி தொங்க போட்டிருக்காவ. ஒருவேளை இந்த மரத்துல பேய் இருக்குமோ? நான் சொன்னேன்ல சீலா, இந்த மரத்துல பேய் இருக்குன்னு, அது உண்மைதான். விளக்கு மாதிரி செருப்பெல்லாம் கட்டி தொங்க போட்டிருக்குல்ல, அதை பார்த்தாலே தெரியுதுல்ல.
நீங்க சொல்றத பார்த்தா இந்த மரத்துல உண்மையிலே பேய் இருக்குதோ? ஆமாண்டி உமா, உண்மையிலே பேய் தான் இருக்கணும். ஏன்னா அந்த செருப்பை வேற உத்து பாரா, அப்படியே பேய் மண்டை மாதிரி தான் இருக்குது. இப்படியே கதை விட்டுட்டு இருக்க நேரத்துக்கு அஞ்சாறு முருங்கைக்காயை பறிச்சு குழம்பு வச்சு தின்றுக்கலாம். பேய் இருந்தா ஒரு கரையில இருந்துட்டு போட்டோம், நம்ம போய் நம்மளுக்கு தேவையான முருங்கைக்காயை பறிப்போம். எனக்கெல்லாம் இதுல கிடக்க காயே எட்டாது, நான் வேணா தூக்கி விட்டேன், யாராவது ஏறி பறிங்க. இப்படியே பேசிட்டு இருக்காம முருங்கைக்காயை பறிங்க, பறிச்சு குழம்பு வச்சு தாங்க. வயிறு வேற ரொம்ப பசிக்குது. கட்டையை கிடந்துட்டு முன்னாடி போய் நிக்க நவுலடி. ஏய் அம்மா, என்ன முருங்கைக்காய் கிடக்குது, அதுவும் என்ன வளர்த்தி வளர்த்தியா கிடக்குது. இவ்வளோ நேரம் மரத்துல கிடந்த காய் உங்களுக்கு தெரியலையோ? இப்பதான் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிச்சோ? இவ்வளோ நேரம் நான் பேசுனதை கண்டுக்காம மரத்துல ஏறி கிடக்காளோ பாரு. எனக்கு இந்த இடத்துல ஒரு மரியாதை இருக்கா? உனக்கு நாங்க உனக்கு நாங்க எப்போ மரியாதை தந்திருக்கோம், இப்போ மரியாதை தர்றதுக்கு? பேசிக்கிட்டு இருக்காம நீனும் போய் முருங்கைக்காய பறியா. இந்த குட்டை கத்திரிக்காய் கிட்டெல்லாம் பேச்சு கேட்க வேண்டியதா இருக்கு, எல்லாம் என் நேரம். கீழே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காம இந்த காயை எப்படி? எதுக்கு காயை வேகமா போடுத, உடஞ்சிட்டு போகுது. அதான் எப்படியும் காயை வெட்டி தானே குழம்புக்கு வரும், உடஞ்ச என்ன உடஞ்சிட்டு போகுது. தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு தான் சின்ன காய் மாதிரி தெரிஞ்சிருக்கு, ஏன் பக்கத்துல வச்சு பார்த்தா பெரிய காயெல்லாம் தெரியுது. ஏக்கா எதுக்குடி என் மேல விழுந்த, சொல்லிட்டு விழக்கூடாதோ? ஏக்கா மூஞ்சில ஒரே சொரியெல்லாம் எடுக்குதுக்கா. உனக்கு என்னடி ஆச்சு, ஏன் சொரியெல்லாம் எடுக்கு? முருங்கைக்காய மேலே ஏறி பறிச்சோம்லக்கா, அப்போ ஊரல் புழு என் மூஞ்சில விழுந்துட்டு. என்னது மரத்துல ஊரல் புழு இருக்கா? இவ்வளவு காயம் போதும், உளுந்து உளுந்து வேடாம பெய்ய குழம்பு வச்சு தும்போம். நாங்க உளுந்து அடிபட்டுட்டு இருக்கோம், உனக்கு பார்க்க வேட்டை மாதிரியே இருக்கு. இப்படியே நம்ம இதுல நின்றுட்டு இருந்தோம்னா எவ்வளவு பார்த்து விடுவா. நம்ம பெய்ய குழம்பு வச்சு தும்போம். ஆ சரி போ.